கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எரேமியா 31வது அதிகாரம் 13வது வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த விரும்புகிறார். வேத வார்த்தைப்படியாக சொல்கிறது, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். நாம் பல நாட்களாக, பல மாதங்களாக, ஏன் பல வருடங்களாக தேவ சமூகத்தில் கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும், சில வியாதியை குறித்து, சில போராட்டங்களை குறித்து, ஒருவேளை தேவைகளை குறித்து தேவ சமூகத்தில் நாம் ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் ஆண்டவர் இந்த நாளில் பதில் கொடுக்கிறார். நம்முடைய துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற பண்ணுவேன் என்று சொல்லி நாம் வேண்டுகிற விரும்புகிற ஆறுதலையும் தேறுதலையும் நமக்கு அருளி செய்து எல்லா விதமான சஞ்சலங்களையும் நம்மை விட்டு எடுத்து போட்டு நம்மை சந்தோஷப்படுத்துவேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசித்து வாழ்நாள் முழுவதும் தொடர்வதற்கு, இந்த விசுவாச வாழ்க்கை பலப்படுத்துவதற்கு தான் இந்த வார்த்தை கொண்டு தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அன்னாருடைய வாழ்க்கை குறித்து நீங்கள் வேதத்தில் ஆராய்ந்து பார்ப்பீங்களானா, எல்கானாவின் கோத்திரத்தில் தேவனுடைய கோபாக்கினை வந்ததுனால, கோராக்கின் புத்திரர்களால் ஏற்பட்ட சாபத்தினால தேவாலயத்துக்குள்ளே போக முடியாத குடும்பம். நான் ஒவ்வொரு வருஷமும் தேவாலயத்தில் போய் அன்னாள் ஜெபித்த ஜெபத்தை கேட்டு தேவாலயத்தில் பணி செய்கிற ஒரு ஆசாரியனை சாமுவேலை தேவன் அந்த குடும்பத்துக்கு அருளிச்சதை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிற கிருபையும் தயவையும் தேவன் அந்த குடும்பத்துக்கு பாராட்டி தேவன் சாட்சியாக நிறுத்தினது போல இன்னைக்கு நம்முடைய ஜெபத்தை கேட்டு தேவன் உண்மையுள்ளவராக நம்மையும் சாட்சியாக நிறுத்ததான் இந்த வார்த்தை கொண்டு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அன்னாருடைய சஞ்சலத்தையும் வருத்தத்தையும் தேவன் சந்தோஷமாய் மாற பண்ணினது போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா விதமான துக்கத்தை மாற பண்ண இயேசு கிறிஸ்துவால் ஆகும் என்று சொல்லி இந்த வேத வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. அதே போலதான் நெகேமியோட வாழ்க்கையும் ரூத்தோட வாழ்க்கை நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீங்களானா, எலிமெலேக்கு தேவ சத்தத்தை கேட்காம தேவ சித்தத்தை விட்டு பின்வாங்கி போனதுனால அந்த குடும்பமே ஒன்றுமில்லாமல் போன போது கூட தேவ சமூகத்துக்கு ரூத்தும் நகோமியும் திரும்பி வந்த பொழுது தேவன் போவாசை கொண்டு அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து கிறிஸ்துவனுடைய முதலாவது வருகைக்கு அந்த குடும்பத்தை தெரிந்து கொண்டது போல இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தையும் சாட்சியுள்ளதாக மாற்றுவதற்கு தான் தேவன் இந்த வார்த்தை கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிவோம். தேவன் எல்லா விதமான துக்கத்தையும் சஞ்சலத்தை எடுத்து போட்டு தேவன் சந்தோஷமாய் மாற பண்ணி சாட்சியாக நிறுத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்க. அந்த வார்த்தை விசுவாசி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? நல்ல தகப்பனே, நீ கொடுத்த வார்த்தையின்படி என்னோட ஜெபத்துக்கும் எங்கள் வேண்டுதலுக்கும் தேவன் பதில் கொடுத்து எல்லா விதமான துக்கத்தையும் சஞ்சலத்தையும் எடுத்து போட்டு ஆறுதலினாலும் தேறுதலும் நிரம்ப பண்ணி எங்களை சந்தோஷப்படுத்துகிற கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் உங்கள் களி கூர்ந்து சாட்சிகளாக எங்களை மாற பண்ணின கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம். பெற்றுக்கொண்டு நாங்கள் விசுவாசிக்கிறோம். தேவனுடைய கிருபை சமாதானமும் எங்கள் ஒவ்வொருத்தரையும் தாங்குவதாக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.